This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeலேயே இருக்குது. இந்த அப்ளிகேஷனுக்கான லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியின் ரகசியம். இந்த புத்தகத்தை எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா யோகதா மணிகண்டன். இந்த புத்தகத்தை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் ஆறாவது சாப்டர் இந்த வாரம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எச்சரிக்கை. இந்த வாரத்துடைய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எச்சரிக்கை ஜோனா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு டாபிக்ங்க. இந்த டாப்பிக்கில் என்ன டீட்டெயில்ஸ் வந்து இந்த கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று முழங்கிய புரட்சி கவி பாரதி பிறந்த மண்ணில் வாழும் உங்களுக்கு அச்சமா? இல்லைதானே? மகிழ்ச்சி. நீங்கள் ஜோனா என்கின்ற பாத்திரமாக மாற விரும்புகிறீர்களா? உடனே ஜோனா யார், ஜோனாவின் பாத்திரம் என்ன, ஜோனா காம்ப்ளெக்ஸ் நல்லதா கெட்டதா என்றெல்லாம் கேள்விகள் உங்களுக்குள்ளாகவே எழுந்திருக்குமே. நன்று. பொறுமை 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 அவசியம். கட்டுரையை படித்துத்தான் பாருங்களேன். படிக்க படிக்க பதில் தெரிந்து கொண்டே இருக்கும். உன்னுள் உன்னை ஏவு. வெற்றி ரகசியத்தின் அடிப்படை இதுதான். இதை மாஸ்லோ என்ற உளவியல் நிபுணர் வடிவமைத்துள்ளார். ஒவ்வொருவரும் நம்மிடமுள்ள திறமைகளை, சக்திகளை, புதுமைகளை, சிந்தனைகளை, எண்ணங்களை முழுமையாக பயன்படுத்தி நமக்கென்று ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைத்து கொள்ள உங்களுக்குள் உங்களை நீங்களே ஏவ வேண்டும். அவ்வாறு ஏவினால் நீங்கள் யார், உங்கள் தகுதி என்ன, நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற கேள்விகளுக்கு பதிலை நீங்களே பெறுவீர்கள். இந்த ஏவுதல் நீங்கள் இம்மண்ணிலிருந்து மறையும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே நாம் மற்ற சாதாரண மனிதர்களிடமிருந்து சற்று வேறுபட்டே காணப்படுவோம். சாதாரண மனிதனுக்கும் தன்னுள் தன்னை ஏவும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண மனிதன் தேடுதலில் மிக ஆர்வமாக இருப்பாங்க. தன்னுள் தன்னை ஏவும் மனிதன் தேடுதல் இருக்கும், ஆர்வம் பயன்படுதலில் மிக ஆர்வமாக இருப்பார்கள். சாதாரண மனிதன் எப்படி இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை விரும்புவார்கள். தன்னுள் தன்னை ஏவும் மனிதன் எப்படி இருப்பார்னா, இருப்பதையும் விடாது பறப்பதையும் விடாது, இரண்டையுமே வந்து பிடிப்பாங்க. சிறிது கற்றாலும் தான் கடைபிடித்த பின்பே மற்றவர்களுக்கு வந்து கூறுவார்கள். சாதாரண மனிதன் ஒரு காரியத்தை முடிக்காமல் இடையில் வேறு காரியத்தில் ஈடுபடுவார். தன்னுள் தன்னை ஏவும் மனிதன் எடுத்த காரியத்தை முழுமையாக முடித்த பின்பே வேறு காரியத்தில் ஈடுபடுவார். சாதாரண மனிதன் வாழ்க்கை கலங்கிய நீர் போன்றது. தன்னுள் தன்னை ஏவும் மனிதனுடைய வாழ்க்கை தெளிந்த நீர் போன்றது. சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை முறையற்ற வாழ்க்கை. தன்னுள் தன்னை ஏவும் மனிதனுடைய வாழ்க்கை முறையான வாழ்க்கை. சாதாரண மனிதன் குணங்கள் தன்னம்பிக்கையின்மை, தோல்வியாளர், மன அமைதியின்மை, மன உறுதியின்மை, பல குணங்கள் வந்து இவர்களிடம் இருக்கும். தன்னுள் தன்னை ஏவும் மனிதன் வந்து தன்னம்பிக்கையாளர், வெற்றியாளர், மன அமைதி, மன நிறைவு, மன உருக்கம் மிக்கவர், பல நல்ல குணங்கள் கொண்டவர்.
உன்னுள் உன்னை ஏவு என்பதில் மாஸ்லோ செய்த ஆய்வுகளின் கண்ட உண்மைகளை அவர் இயற்றிய the father researchers of human nature 1971 எழுதியிருக்காருங்க என்ற புத்தகத்தில் ஒரு மனிதன் எப்படி அவனுக்குள்ளாகவே அவனை ஏவுவது என்பதற்கு 8 வழிமுறைகளை குணாதிசயங்களை தந்துள்ளார். அந்த 8 குணாதிசயங்களை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மன ஒருமைப்பாடு. எந்த ஒரு செயலிலும் ஒரு ஈடுபாடும் மன ஒருமைப்பாடும் தான் மிக முக்கியம். பொதுவாக நாம் அனைவரும் சில சமயங்களில் நம்மை சுற்றி நிகழும் நிகழ்ச்சிகளை பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல் இருப்போம். இதனை தகர்த்தெறிய ஆழ்ந்த மூச்சு பயிற்சியை நாம் செய்ய வேண்டும். ஆழ்ந்த மூச்சு பயிற்சி. அமைதியான சூழ்நிலையில் தளர்வாக அமர்ந்து கொண்டு கண்களை மூடி மெதுவாக ஒரே சீராக மூச்சை 4 வினாடி பொழுது உள்ளே இழுக்கவும். பின்பு மெதுவாக ஒரே சீராக மூச்சை 6 வினாடி பொழுது வெளியே விடவும். கவனம் முழுவதும் சுவாசத்திலேயே இருக்க வேண்டும். இதனை தினமும் 10 முறை காலையிலும் மாலையிலும் கட்டாயம் செய்வது நன்று. விரும்பினால் எப்போது வேண்டுமானாலும் செய்து பயன்பெறலாம். வளர்ச்சி படிகள். நாம் வாழ்வில் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் நம்முடைய வளர்ச்சியை சார்ந்தே இருக்க வேண்டும். அம்முடிவுகள் பாதுகாப்புக்கும் முன்னேற்றத்துக்கும் இடைப்பட்டதாக இருந்தால் சிறந்தது. எந்த ஒரு முடிவுக்கும் நேர்மறையான நிலையும் எதிர்மறையான நிலையும் உண்டு. எனவே முடிவுகளை எடுக்கும் பொழுது பலமுறை சிந்தித்து பொறுமையாக எடுத்தல் அவசியம். புதிய முயற்சிகளினால் புதிய அனுபவங்கள் கிட்டும். விழிப்புணர்வு. நாம் அனைவரும் நம்முடைய இயற்கையான உள்ளுணர்வை அறிந்து அதன்படி விழிப்புணர்வோடு நடத்தல் சாலச் சிறந்தது. தன்னம்பிக்கையோடும் விழிப்புணர்வோடும் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி. ஒருவர் வாழ்வில் வெற்றியும் தோல்வியும் அடைவது அவரவர் கையில்தான் உள்ளது. நேர்மை. நேர்மை உணர்வும் கடமை உணர்வும் மனித வாழ்வின் அஸ்திவாரமாகும். மற்றவர்கள் நம்மை கேள்வி கேட்கும் வகையில் இல்லாமல் நமக்கு நாமே கேள்விகள் எழுப்பி பதிலை அறிந்து மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கும் நம் உள்ளுணர்வுக்கும் நல்ல தொடர்பு ஏற்படும். தீர்மானம். முதல் 4 வழிமுறைகள் சிறந்த வாழ்க்கை முறைகளை தேர்வு செய்யவும் மனதின் கிரகிக்கும் சக்தியை விருத்தியாக்கவும் உதவும். நம்முடைய தீர்மானங்களை முழுமையாக நம்பி அதன்படி காரியங்கள் செய்தல் வேண்டும். தீர்மானங்களில் உறுதியோடு இருத்தல் மனிதனின் தேவைகளை பூர்த்தி செய்யும். சுய முன்னேற்றம். உள்ளுணர்வுள்ள சக்தியை வளர்த்து கொண்டால் நினைத்ததை சாதிக்கலாம். நாம் நம்முடைய திறமைகளையும் அறிவையும் பயன்படுத்தி முயற்சித்தால் நம் செயல்கள் நன்றாகவும் நம் லட்சியத்திற்கு பெரும் உதவியாகவும் அமையும். சிறந்த திறமையும் தெளிந்த அறிவும் பெற்ற சிலர் அவற்றை பயன்படுத்தாமல் வாழ்க்கையை வீணாக்குகிறார்கள். நாம் அவ்வாறு இல்லாது பெற்றதை முழுமையாக பயன்படுத்தி வாழ்க்கையை நிறைவாக வாழ வேண்டும். உச்சகட்ட அனுபவம். உச்சகட்ட அனுபவமானது சிறிது நேரமே நிலைக்கும் தன்மையுடையது. அச்சமயத்தில் நம்மை பற்றியும் உலகை பற்றியும் முழுமையான விழிப்புணர்வோடு காணல் வேண்டும். மேலும் நம் சிந்தனை, செயல், உணர்ச்சி ஆகியவை தெளிவாகவும் சரியாகவும் இருக்க வேண்டும். இதுவே நம் சக்திகளை உருவாக்கும் பாதையில் செலுத்த உதவும். தன்முனைப்பு, தற்காப்பின்மை. சில சமயங்களில் தன்முனைப்பு, தற்காப்பு தேவைப்படுகிறது.
தன் முனைப்பு சிறிதேனும் இருந்தால்தான் நமக்கு மதிப்பு. நமக்கென்று ஒரு தனி இடத்தை இச்சமுதாயத்தில் நாம் உருவாக்கி நிலைநிறுத்த வேண்டும். மேலே கூறியவற்றை கடைபிடித்து ஒவ்வொருவரும் தலை சிறந்த மனிதனாக திகழ வேண்டும். உங்களின் தேடல் புரிகின்றது. இதோ ஜோனா பற்றிய சில வரிகள். ஜோனா என்ற பெயர் உடையவன் தன்னிடம் உள்ள திறமைகளை, சக்திகளை வெளிப்படுத்த பயந்து தன்னுள் தன்னை ஏவாமல் சாதாரண மனிதனாக பல சிக்கல்களுக்கு இடையே சிக்கிக்கொண்டு வாழ்ந்து எதையும் சாதிக்காமலேயே மடிந்து விடுகிறான். எனவே பயமும் தயக்கமும் ஒருவனை வீழ்ச்சியில் விட்டுவிடும். மருத்துவமனையில் நான் கவுன்சிலிங் கொடுத்த ஒரு நபர் சமீப காலமாக தீவிர ஜோனா காம்ப்ளெக்ஸால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய வாழ்க்கை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை நல்ல நிலையில் இருந்திருக்கின்றது. ஆனால் திடீரென நடந்த ஒரு விபத்தால் பெரிதும் பாதிப்படைந்து மனமுடைந்து ஒரு மாத காலமாக எந்த ஒரு செயலிலுமே ஈடுபடாது விரக்தி நிலையை அடைந்து விட்டார். பிறகு மெல்ல மெல்ல வேலைக்கு செல்ல ஆரம்பித்த அவர் முன்பு போல் இல்லாமல் ஏதோ ஒரு விதமான பயமும் தயக்கமும் அவருடைய திறமைகளையும் சக்திகளையும் முழுமையாக பயன்படுத்த முடியாமல் மனதால் பாதிப்படைய வைத்துவிட்டது. அதன் விளைவாக உடலையும் கெடுத்து கொண்டார். என்னால் யாருக்குமே பயனில்லை, நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், நான் முன்பு போல் இருந்தால் மறுபடியும் இச்சம்பவம் நடந்து விடுமோ என்ற பயம், யாருமே எனக்கென்று இல்லை, தனிமை என்னை வாட்டுகிறது, நான் எது செய்தாலும் தோல்வியிலேயே முடிகிறது என்றெல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார். இந்த ஜோனாவின் வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை, சரிதானே? இப்போது நீங்களாகவே இருந்து கொண்டு இந்த கட்டுரையில் கூறப்பட்டுள்ள செய்தியை படித்து கடைபிடித்து வாழ விரும்புகிறீர்களா, இல்லை ஜோனா போன்ற வாழ்க்கையை வாழ விரும்புகின்றீர்களா என்று முடிவு செய்து செயல்படுங்கள். ஜோனா காம்ப்ளெக்ஸ் வைரஸ் போன்றது. ஒரு முறை தாக்கிவிட்டால் விடவே விடாது. எனவே அதனை நெருங்க விடாதீர்கள். உங்களுக்கு கிடைத்துள்ள இந்த அரிய வாழ்க்கையை பறிகொடுத்து விட்டு தவிர்க்காதீர்கள். எச்சரிக்கையுடன் சிந்தித்து முடிவெடுங்கள். மாறும் உலகில் மாற்றம் தேவையே. மாறும் உலகில் மாற்றம் தேவையே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.